Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நேற்று தினம் பார்த்தீங்கன்னாக்கா லைக்கா நிறுவனம் அதிரடியாக அறிவிச்சிருந்தாங்க, நாங்கள் அக்டோபர் 10ஆம் தேதி அன்றைக்கி வேர்ல்டு வைட் படத்தை ரிலீஸ் பண்ண போகிறோம், வேட்டையன் படத்தை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நேற்றுக்கே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நேற்று ஈவினிங்கு. அதாவது வேட்டையன் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து லைக்கா நிறுவனத்துக்கு ஏகப்பட்ட கால்ஸ், ஏகப்பட்ட என்கொயரிஸ். ஸோ தேட்டர் போனஸ் ஆரம்பித்து டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து சின்ன சின்ன அசோசியேஷன் பார்ட்னர்ஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் படத்தை வந்து நாங்கள் வாங்கிக்கிறோம், நாங்கள் எடுத்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம், நாங்கள் வாங்கி அதை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸு. அப்படியே வந்து சூர்யா படத்தோடைய அந்த கங்குவா படத்தை அப்படியே டீலில் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஜஸ்ட் ஒரு ட்வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா தலைக்கீழே எல்லாமே மாறிடுச்சு நான் சொன்னேன். ஆனால் ஒரு சில பேர்லாம் வந்து என்கிட்ட சண்டைக்கு வந்தீங்க, அது எப்படிங்க மாறும், போவோம் வரும், நீங்கள் சும்மா சொல்லாதீங்க போகாதீங்கன்னு சொன்னீங்க. ஆனால் நேற்றுக்கு நைட்டு தந்தி டிவியில் இது சம்மந்தமாக ஒரு நியூஸே வந்து போட்டுட்டான். அந்த நியூஸுக்கான வீடியோக்கான லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கா, மறக்காம பாருங்க. அதில் அவங்க என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, ரஜினியுடன் மோதும் சூர்யா பெரும் சிக்கல், அதிரும் கோலிவுட், சோசியல் மீடியாவில் ஆரம்பித்த சண்டை அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதுல வந்து இந்த படத்தோட கிளாஷ் பத்தி பேசியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமேட்டா ரியல் ஃபேக்ட் என்னன்றதை அவங்க தந்தி டிவிலே சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தமிழ்நாட்டை தாண்டினாக்கா ஆந்திராவில் ஓரளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சூர்யாவுக்கு வந்து ஃபேன்ஸ் இருக்காங்க, அங்கே ஓரளவுக்கு தேட்டர் கிடைச்சிரும். ஆனால் அதை தாண்டி கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகா இருக்கட்டும், குறிப்பாக பாலிவுடாக இருக்கட்டும், வெளிநாடுகளாக இருக்கட்டும், அங்கெல்லாம் ரஜினி சாரோட ஆதிக்கம் தான் பயங்கரமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு தேட்டர்ஸ் கிடைக்கிற பெரும் சிக்கல் ஏற்படும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கங்குவா படத்தோடைய ப்ரொடியூசர் அவர்கள் வந்து பேசும்போது அவர் அந்த இடத்துல சொல்றாரு, நாங்கள் எப்படிங்க ரஜினி சார் கூட வந்து போட்டி போடுவோம், நாங்கள் எப்படி ரஜினி சார் கூட மோதுவோம். நானே வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட தீவிரமான ஒரு ஃபேன். அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு நான் வந்து அதாவது கோவிலுக்கெல்லாம் போயிட்டு நான் வந்து பிரகாரத்தை சுற்றி வருவேன், 100 தூரம் சுற்றி வருவேன், 10 தூரம் சுற்றி வருவேன். நான் ஏங்க என்னோட பர்த்டே கூட நான் வந்து கோயிலுக்கு போக மாட்டேன், ஆனால் அவரோட பர்த்டேக்காக நாங்கள் போயிட்டு வேண்டுவோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி வந்து ரஜினி சார் கூட மோதுவோம், அப்படி ஒரு ஐடியாவே எங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. நாங்களே அவரோட ஃபேன் தான், அவங்க வந்து தீபாவளிக்கு வரதா இருந்தது, அதனால தான் நாங்கள் இப்போ இந்த படத்தை இங்கே ரிலீஸ் பண்ணிருக்கோம் ஆயுத பூஜைக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேச அந்த வீடியோ போட்டு காட்டி இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் கருத்தில் கொண்டு ரஜினி சார் கூட மோத மாட்டேன்னு அவர் சொன்ன அதே வாய் தான் இப்போ ரஜினி சாரோட படம் கூட வரதுனால அவங்க வந்து வேற நாட்களுக்கு வந்து படத்தை தள்ளி போடுவாங்களா, தீபாவளிக்கு கங்குவா படம் தள்ளி போகிறதா அப்படின்ற மாதிரி தான் அவங்க முடிச்சிருப்பாங்க. அதுதான் இப்போ நாமளும் வந்து அதைத்தான் இப்போ நாமளும் இப்போ இந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணுறோம். விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ அவங்களுக்கு தேட்டர்ஸ் கிடைக்காது, நிறைய விஷயங்கள் அடி வாங்கும். அப்படி இருக்கும்போது மோர் ஓவர் அவங்க வந்து தீவிரமான தலைவர் ஃபேன் அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது மோதலா அவங்களே தவிர்த்துடுவாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் இப்போ ரைஸ் ஆகுது கோலிவுட் இண்டஸ்ட்ரியில. இதற்கான விடை வெகு விரைவிலே கிடைக்கும்ன்றதை நானும் நம்புறேன். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? ரெண்டு படமும் கிளாஷ் ஆகும்னு நினைக்கிறீங்களா, இல்ல சிக்கலை தவிர்த்துட்டு சூர்யாவோட படம் வந்து தீபாவளிக்கோ இல்லை வேற ஏதாவது ஒரு நாட்களுக்கு தள்ளி போகும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.